தன்னுடைய பேச்சுக்கள் மூலமாகவும் செயல்பாடுகள் மூலமாகவும் தமிழ்நாடு அரசு கூட தொடர்ந்து முரண்பட்டு தமிழ்நாடு அரசு கூட சண்டை போட்டுட்டு இருக்கிற ஆளுநர் rn ravi அவர்கள் மக்களுடைய கோபத்தை மட்டும் இல்லாம உச்சநீதிமன்ற நீதிபதிகளுடைய கோபத்தையே வாங்கி கட்டிட்டு இருக்கிறாரு. ஏற்கனவே பொன்முடி மற்றும் செந்தில் பாலாஜி ஆகியோரை அமைச்சராக மீண்டும் பதவியேற்பு செய்யறதுக்கு ஆளுநர் rn ravi முட்டுக்கட்டை போட்டுட்டு இருந்தாரு. அது உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு செம்மையா கொட்டு வாங்கி அதுக்கப்புறம் பதவி பிரமாணம் செஞ்சு வச்சிருந்தாரு. இதை தாண்டி மேலும் பல்வேறு வழக்குகள்ல ஆளுநர் rn ravi அவர்களை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கண்டிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வரிசையில இன்னைக்குமே உச்சநீதிமன்றம் ஆளுநர் rn ravi மேல கடுமையான விமர்சனங்களை வச்சிருக்கிறாங்க. ஏன் இப்படி நடந்துக்கிறாரு, இவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள தமிழ்நாடு அரசு கூட சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, இல்லைன்னா நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லி எச்சரித்து அனுப்பியிருக்கிறாங்க. அதை பத்தி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு சட்டசபையில் நிறைவேற்றப்படுற மசோதாக்களுக்கு ஆளுநர் rn ravi அவர்கள் ஒப்புதல் அளிக்காம நிறுத்தி வச்சிருக்கிறார் அப்படின்னும், இந்த மசோதாக்களை நிலுவையில் வைக்காம திருப்பி அனுப்பவும் கிடையாது, எனவே அரசியல் சாசனத்தோட இருநூறாவது பிரிவுக்கு இது எதிரானது அப்படின்னு குறிப்பிட்டு உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு ஒரு ரிட் மனுவை தாக்கல் பண்ணியிருந்தாங்க. மேலும் இந்த ரிட் மனுவை விசாரிச்ச முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியான சந்திரசூட் அவர்களுடைய பெஞ்சு இந்த விவகாரம் தீவிர கவலைக்குரியது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாடு அரசு இன்னொரு ரிட் மனுவையும் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுல தமிழ்நாடு பல்கலைக்கழகத்தோட துணைவேந்தர் நியமனங்கள்ல யூஜிசி தலைவரையும் சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த மனுவை போட்டிருந்தாங்க. அந்த மனு மீதான விசாரணை நடக்கும்போது உச்சநீதிமன்ற நீதிபதி பர்திவாலா பெஞ்ச் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த விவகாரத்துக்கு விரைவில் தீர்வு காணணும், இல்ல தீர்த்து வைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஒட்டி இந்த கேஸ் கடந்த வாரம் கூட நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அடுத்ததான் இன்னைக்கு அந்த கேஸ் விசாரணைக்கு வந்திருக்குது. அதுல தமிழ்நாடு அரசு சார்பில் பல சீரிய வாதங்கள் முன் வச்சிருக்கிறாங்க. அதாவது ஆளுநர் அப்படிங்கிறவர் அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டவர் தான். ஒரு பக்கம் ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்னு விவாதம் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல இவரு சிஎம்முக்கு மேல சூப்பர் சிஎம்மா செயல்பட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் உச்சநீதிமன்றம் கவனத்தில் எடுத்துக்கணும் அப்படின்னும், ஒரு மாநில அரசு ரெண்டாவது முறையா ஒரு மசோதாவை அனுப்பி வச்சா அதுக்கு ஆளுநர் கட்டாயம் ஒப்புதல் அளிச்சுதான் ஆகணும். ஆனா அவர் அப்படி பண்றது கிடையாது, மாறா குடியரசுத் தலைவருக்குமே அனுப்பி வச்சிடறாரு அப்படின்னு சொல்றாங்க. எனவே ஆளுநர் rn Raviயோட இந்த செயல்பாடுகளால தமிழ்நாடு பல்கலைக்கழகங்கள்ல பல்வேறு பணிகள் பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு சார்பில் இருந்து வாதங்கள் முன்வைக்கப்பட்டுச்சு. இதை ஒட்டி தான் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் மோதல் இருக்கிறதால மக்களுக்கு தான் பாதிப்பு ஏற்படுது, தமிழ்நாடு அரசுடைய மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காம இருக்கிறது அரசியல் செயல்பாடுக்கு முட்டுக்கட்டையாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அதிருப்தி தெரிவிச்சிருந்தாங்க. மேலும் எந்தெந்த மசோதாக்களை ஜனாதிபதிக்கு ஆளுநர் அனுப்ப முடியும் அப்படின்னும், மேலும் ஆளுநர்கள் ஏன் மசோதா மேல முடிவெடுக்காம ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறாங்க, எந்த அடிப்படையில் இப்படி அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி காட்டமா கேள்விகள் கேட்டிருந்தாங்க.
ஸோ அரசு தரப்பு வாதங்களை கேட்ட பின்னாடி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய பெஞ்சு கடுமையான கேள்விகளை முன் வச்சுட்டு தமிழ்நாடு அரசு கூட பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள ஆளுநர் rn ravi அவர்கள் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஆளுநர் rn ravi அவர்கள் எந்த அடிப்படையில் முடிவு எடுக்கிறார் அப்படிங்கிறத ஒன்றிய அரசு நாளைக்கு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க. எனவே இந்த கேஸ் இன்னும் ஒரு நாள் கழிச்சு வரப்போகுது. அப்போ ஆளுநர் என்ன முடிவு எடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். தமிழ்நாடு அரசுடைய செயல்பாடுகள்ல ஆளுநர் rn ravi அவர்கள் தலையிடுறது அப்படிங்கிறது தொடர்கதையா மாறிட்டு வருது. கொடுக்கிற மசோதாக்களுக்கு கையெழுத்து போறது கிடையாது. நீட் போன்ற முக்கியமான மசோதாக்களை ரெண்டு முறை அனுப்பினாலுமே அதை ஜனாதிபதிக்கு நான் அனுப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்கிறாரு. மேலும் பல்கலைக்கழகம் சார்ந்த மசோதாக்களை நிறைவேற்றி அனுப்புனா தான் பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் அப்படிங்கிற கொஞ்சமும் பொறுப்பு இல்லாம அந்த மசோதாக்களையும் கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாரு. இதனால தமிழ்நாடு முழுக்க இருக்கிற பல்கலைக்கழகங்கள்ல துணைவேந்தர்களை நியமிக்கிறதுல பிரச்சனை ஏற்படுது. அது நியமிக்காததால பல்வேறு ஸ்டூடெண்ட்களுக்கு பட்டமே இன்னும் வழங்காம இருக்கிறாங்க. வெளிநாட்டு படிப்புகளுக்கும் மேற்படிப்புகளுக்கும் இந்த டிகிரி சர்டிபிகேட் ரொம்ப கட்டாயமா இருக்கிற சமயத்துல கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க ஒரு லட்சம் மாணவர்களுக்கு இன்னும் டிகிரி சர்டிபிகேட் வழங்காம கிடப்புல போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு எழுந்துட்டு இருக்குது. ஆனா பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தரா இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் கல்வி சார்ந்து சீக்கிரமா முடிவெடுக்காம இப்படி எல்லாத்தையும் கிடப்பிலே போட்டு வச்சிருக்காரு. எந்த வித அக்கறையுமே இல்லாம செயல்பட்டு இருக்கிறாரு. ஆனா மாசத்துக்கு ஒரு வாட்டியோ இல்ல ரெண்டு மாசத்துக்கு ஒரு வாட்டியோ நீலகிரியில இருக்கிற துணைவேந்தர்களை கூப்பிட்டு ஆலோசனை மட்டும் நடத்துவாரு. அதுக்கு டீ செலவு, கார் செலவு, தங்குற செலவு அப்படின்னு சொல்லி எல்லா செலவுமே தமிழ்நாடு அரசு பார்த்துக்கணும். ஆனா தமிழ்நாடு அரசு அனுப்பி வைக்கிற மசோதாக்களுக்கும் வைக்கிற கோரிக்கைகளுக்கும் இவர் செவிமடுக்கிறதே கிடையாது. சோ இதை தொடர்ந்து தான் இந்த பிரச்சனையை எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. இதுலதான் தமிழ்நாடு அரசுடைய வாதங்களை பார்த்துட்டு ஏன் இப்படி ஆளுநர் நடந்துக்கிறாரு, ஒழுங்கா இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள முடிவெடுங்க, உங்களால அரசுடைய செயல்பாடு பாதிக்கப்படுது, மக்கள் தான் அதிகமா பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி காட்டமா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. தொடர்ந்து ஆளுநர் rn ravi அவர்கள் உச்சநீதிமன்றத்துல கொட்டு வாங்கிட்டே இருக்கிறாரு. அதெல்லாம் அவருக்கு உரைக்குதா இல்லையா அப்படிங்கறதெல்லாம் பெருத்த கேள்வியா உண்டாகிட்டு இருக்குது. பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வைக்க முடியாது அப்படின்னு முறையிட்ட போது தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் போயிருந்தாங்க. அதுல இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள பேசி முடிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே உடனே கூப்பிட்டு பதவி பிரமாணம் பண்ணி வச்சிருந்தாரு. ஆக ட்விட்டர்லையும் ஆளுநர் மாளிகையில நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்லையும் கம்பு சுத்துகிற ஆளுநர் rn ravi அவர்கள் உச்சநீதிமன்றத்துக்கு பயந்தவராக தான் இருக்கிறாரு. ஆனாலுமே நான் கொஞ்சம் வெறப்பான ஆளு, ஐபிஎஸ் கேடரை சேர்ந்தவர், இப்படிதான் இருப்பேன்னு சொல்லி வெத்து பிம்பத்தை காட்டிட்டு இருக்கிறாரு. அந்த வெத்து பிம்பத்தை தான் உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியா உடச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்பவுமே இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள முடிவெடுங்க, எந்த அடிப்படையில் அவர் முடிவெடுக்கிறாருன்னு சொல்லி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உன் குடுமி என் கையில தான் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லி அமைச்சிருக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே நமக்கு என்ன தோணுச்சுன்னா, எந்த அடிப்படையில் முடிவெடுப்பாரு, பாஜக அரசுடைய rss உடைய கொள்கை அடிப்படையில் தான் முடிவெடுப்பாரு, அதை தாண்டி வேற என்ன அவருக்கு தெரிஞ்சிட போது, எந்த அடிப்படையில் அவர் முடிவெடுப்பாரு அப்படின்னு தான் நமக்கு தோணுச்சு. வரலாறு படிக்கிறது கிடையாது, தமிழ்நாட்டுக்கே உண்டான திராவிட பண்பாடுனா என்னன்னு தெரியறது கிடையாது, வள்ளலார் வைகுண்டர்கள்லாம் தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாங்கன்னு தெரியறது கிடையாது. இப்படி எதுவுமே தெரியாம கிண்டியில உக்காந்துக்கிட்டு அடாவடி அரசியல் செஞ்சுட்டு இருக்கிறாரு ஆளுநர் rn ravi அவர்கள். சோ உச்சநீதிமன்றம் இப்போ கெடுபிடி காட்டியிருக்கிறாங்க. இனிமேலும் ஆளுநர் திருந்துவாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன முடிவெடுக்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.